கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியரிடம் நிலமற்ற ஏழை மக்களுக்கு தமிழக அரசின் அனைவருக்கும் இலவச வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் பட்டாவுடன் 2 சென்ட் நிலம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி பாதிக்கப்பட்ட மக்கள் நினைவூட்டும் மனுவினை கொடுத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி பகுதியில் எந்த ஒரு அடிப்படை வசதிகளின்றி அரசு புறம்போக்கு நிலங்களில் குடிசை போட்டு குடியிருந்து வரும் இவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்களுடன் 2 சென்ட் நிலம் வழங்குமாறு கடந்த பல ஆண்டுகளாக மாவட்ட ஆட்சியர் சந்தித்து கோரிக்கை மனுவினை கொடுத்து வருகின்றனர். ஆனால் இதுவரை எந்த ஒரு அதிகாரிகளும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என தெரிய வருகிறது. இவர்களின் வாழ்வாதாரத்தினை மேம்படுத்தும் நோக்கத்தில் சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் மாவட்ட தலைவர் மஹபூப் பாஷா தலைமையில் வீடுகளின்றி அனாதைகள் போலவே வசிக்கும் இவர்களின் வாழ்வாதாரம் மேம்பட அனைவரும் தமிழக அரசின் இலவச வீடு என்ற திட்டத்தின் கீழ் இலவச பட்டாக்களுடன் கூடிய 2 சென்ட் நிலம் வழங்கிட வேண்டி நினைவூட்டும் மனுவினை மாவட்ட ஆட்சியர் திருமதி KM Sarayu அவர்களை சந்தித்து மனுவினை அளித்தனர். மேலும் வீடுகள் இல்லாத தங்களின் குழந்தைகள் யாரும் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்ல சாதி சான்றிதழ்களும் தடையாக உள்ளது. எனவே எங்களுக்கும் குடியிருக்க வீடு, குடும்பம் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டைகளும் மற்றும் சாதி சான்றிதழ்களும் வழங்கி எங்களையும் வாழ வைக்க வேண்டும் என மஹபூப் பாஷா கோரிக்கை விடுத்தார்.
சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் மாவட்ட தலைவர் மஹபூப் பாஷா. இப்போ மத்தூர் ஊராட்சியில் பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஊராட்சியில் ஏழை எளிய மக்களுக்கு வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்களுக்கு வந்து கடந்த 2022 வந்து வீடு இடம் வேணும்னு சொல்லி 72 மனு கொடுத்துச்சு. இப்போ அந்த 72 மனுவில் பார்த்தீங்கன்னா 34 பேருக்கு வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி எலிஜிபிள் அவங்களுக்கு வந்து தகுதி உள்ளவர்னு சொல்லி கொடுத்தாச்சு. இப்போ இந்த 2 வருஷமாக வந்து இந்த மனு கொடுத்துனே வரோம் மாவட்ட ஆட்சியாளர் அவர்களுக்கு, மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியாளர் அவர்களுக்கு 2 வருஷமாக வந்து தொடர்ந்து வந்து ஜமபந்திலையும் ஆகட்டும் மற்ற எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் உடனே மனு கொடுக்குறோம். இந்த மனு கொடுத்து கூட இப்போ கொண்டு போய் அந்த மனு கொண்டு போய் கிடப்பில் போட்டு போய் முடிச்சு தாசில்தார்கிட்ட போகுது. தாசில்தார் வந்து ஆர்ஐ கிட்டே முன்சிபிட்ட அனுப்புகிறாங்க. அவங்க வந்து கிடப்பில் போட்டு பார்க்கலாம், இடமே இல்லை மத்தூரில், உங்களுக்கெல்லாம் இடமே எதுவுமே இல்லைன்னு சொல்லி இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து மீண்டும் இப்போ வந்து நினைவூட்டும் மனுன்னு சொல்லி இப்போ இது வந்து 10வது முறை நாங்கள் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் வந்து மனு கொடுக்குறோம். மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியாளர் வந்து இது மனுவின் மீது நடவடிக்கை எடுத்து உடனடியாக வந்து இது ஏழை எளிய மக்களுக்கு வந்து வீடு வழங்கணும், 2 சென்ட் இடம் வழங்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். அதனால் வந்தோம். நன்றி, வணக்கம்.
ஆட்சியர்கிட்ட தொடர்ந்து மனு எல்லாம் கொடுத்து
இப்போ வந்து மனு கொடுத்தாக்க வந்து என்ன செய்கிறாங்க, நாங்கள் ஃபார்வர்ட் பண்ணி விட்றாங்க. அது தாசில்தார்கிட்ட போயிட்டு தாசில்தார் என்ன செய்கிறாங்க, ஆர்ஐ முன்சிட்டு வந்து அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மத்தூர் ஊராட்சியில் உங்களுக்கு இடமே இல்லைங்க, எல்லாம் வந்து மேய்ச்சல் தர போகிற இருக்குது, இந்த மாதிரி இடம் இல்லாதனால வந்து நீங்கள் திரும்ப வந்து நாங்கள் எங்கே இடம் பார்த்து சொல்கிறோம்னு சொன்னாங்க. இதே தொடர்ந்து 10 முறை நாங்கள் போகிறோம். 10 முறை அந்த கேள்வி தான் கேட்குறாங்க. இடம் இல்லைன்னா இல்லை தான் சொல்கிறாங்க, ஊராட்சியிலே இடம் இல்லைன்றாங்க. ஏன்னா நிறையா வந்து இது இப்போ பரம்போக்கு நிலம் இருக்குது. பரம்போக்கு நிலத்துல வந்து நிறைய பேர் வந்து இப்போ பரம்போக்கு பிடிச்சி வச்சுன்னு வந்து விற்றுன்னு வராங்க. அது கூட அவங்க கண்டுக்க மாட்டேன்றாங்க. அதனால் வந்து நம்ம மனு கொடுக்குறது பூரா கிடப்புல தான் போட்டு வச்சுக்கிறாங்க தவிர எங்களுக்கு வந்து இல்லைன்றாங்க, இடமே இல்லை. வேறு ஊராட்சியில் பார்த்து கொடுங்கன்னு சொன்னால் நான் சொல்கிறேன். ஸோ அதோடு சரி, இது வரலையும் எதுவும் இல்லை. 6 மாதத்துக்கு ஒரு டைமோ இல்லை ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் நாங்கள் மனு போட்டுனே இருக்கிறோம். தொடர்ந்து மனு கொடுத்துனே வரோம் 2 வருஷமாக.